Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பகுதியில் நாம் பார்க்க இருப்பது ஹோமை என்ற இந்தியாவின் முதல் பெண் புகைப்பட பத்திரிகையாளரை பற்றி தான். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு டிசம்பர் ஒன்பது குஜராத்தில் இருக்கின்ற நௌசார் என்ற ஊரில் பிறந்தார். இவர் படிக்கும் பொழுதே புகைப்படத்தில் ஆர்வம், புகைப்படம் எடுக்கிறதுல ஆர்வமாக இருந்து நிறைய புகைப்படங்கள் எடுக்க ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இவர் பிரிட்டிஷ் இன்ஃபர்மேஷன் சர்வீஸில் பணிபுரிந்திருக்காரு. இப்படி இவர் நிறைய புகைப்படங்களை எடுக்கிறதுல ஆர்வமாக இருந்திருக்கிறாரு. இவர் எவ்வளோ பிரபலம்னு பார்த்தீங்கன்னா, இந்து ஆங்கில பத்திரிகையில் அன்றே நேர்காணல் கொடுத்தவர் இவர். சுதந்திர இந்தியா, முதல்ல இந்தியா சுதந்திரம் பெற்ற நொடியிலிருந்து டெல்லி செங்கோட்டையில் கொடியேற்றுற வரைக்கும் அவர் அப்பயே வந்து புகைப்படங்களையும் எடுத்திருக்கின்றாருன்னு சொல்கிறாங்க. இவருக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பத்மவிபூஷன் விருது கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஜனவரி பதினைந்தில் மறைந்து விட்டார். இவர் எடுத்த புகைப்படங்கள் எல்லாம் டால்டா பதிமூணு என்ற புனை பெயரில் தான் வெளியிட்டிருந்தார் அப்படிங்கிறது இவரை பற்றிய செய்திகள் சொல்கின்றது. பத்மவிபூஷன் பெறுகின்ற அளவுக்கு மிக திறமையானவர். அதுவும் மட்டுமின்றி இவர்தான் முதல் பெண் புகைப்பட பத்திரிகையாளர் என்ற ஹோமை உங்களுக்கு முதலையே தெரியுமா என்பதுதான் என்னுடைய கேள்வி. முன்பே தெரிந்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இப்படி நிறைய தகவல்களை, நிறைய விஷயங்களை நாம் தொடர்ந்து தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து Nuvali Viziyaadiயை பார்த்து கொண்டிருங்கள். நன்றி, வணக்கம்.